இன்றைக்கி தனி வட்டியில் நாலாவது கிளாஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் பதினாறு பை இருபத்தைந்து மடங்காக உள்ளது. மேலும் வட்டி வீதமும் காலமும் சமமெனில் வட்டி வீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கொஷின் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். இங்கே மடங்குன்னு இருக்குது, இங்கே என்னன்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க இல்லையா? கொடுத்துருக்கிறத எழுதியிருக்கேன். ஒரு தொகையோட தனி வட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க. I equal to அசலில் பின்னு எடுத்துப்போம், இன்னும் வந்தால் ஒரு பெருக்கல், மடங்குங்கும் போது பெருக்கல் தானே இல்லையா? அதனால் பதினாறு பை இருபத்தஞ்சி. அப்போ I equal to P into பதினாறு பை இருபத்தஞ்சி. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வட்டி வீதமும் காலமும் சமம். இது வேணால் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போது வட்டி வீதம் என்னன்னு சொல்லுவோம், நம்ம ஆறுன்னு சொல்லுவோமா? காலத்தை என்னன்னு சொல்லுவோம். அப்போ ஆர் ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்கலாம், என்னன்னு எடுத்துக்கலாம். இப்போது கணக்கு போடலாம். இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னது? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுங்களா? பிக்கு பி போட்டுருங்க, பதினாறு பை இருபத்தஞ்சி. சரிங்களா? இப்போது இங்கே வட்டி வீதமும் காலமும் சமம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? என்ன கேட்டிருக்காங்கங்க? அங்கே வட்டி வீதம் தான் கேட்டிருக்காங்க. அதனால் என்னோட மதிப்பு என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஆறுன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ P into R into R divided by hundred equal to P into பதினாறு பை இருபத்தஞ்சுங்களா? அடுத்தது இந்த பியும் இந்த பியும் கேன்சல் பண்ணிடலாமா? ஆர் இன்ட்டு ஆர் எவ்வளோ? ஆர் ஸ்கொயருங்களா? R square by hundred equal to பதினாறு பை இருபத்தஞ்சி அப்படின்னு கிடச்சிருங்களா? அடுத்தது இந்த கீழே டிவைடில் இருக்கிற ஆறு ஈக்குவல் டு அந்தாண்ட வரும்போது என்ன ஆகிடும்? மல்டிபிள் ஆகிடுமா? அப்போது ஆர் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு பதினாறு இன்ட்டு நூறு பை இருபத்தஞ்சி. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு அடித்தோம்னா ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறுங்களா? அடுத்தது பதினாறு இன்ட்டு நாலு இருக்கும். அப்போ ஆர் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு பதினாறுனா அறுபத்தி நாலுங்களா? இப்போ ஒரு ஸ்கொயர் ஈக்குவல் டு அந்தாண்ட போகும்போது என்னென்னு மாறும்? ரூட்டாக கன்வெர்ட் ஆகிடும். அப்போ அறுபத்தி நாலுக்கு ரூட் எடுத்தால் என்னென்னு வரும்? எட்டு. அப்போ ஆர் ஈக்குவல் டு எத்தனை சதவீதம்? எட்டு சதவீதம். அப்போது ஆறும் எத்தனை தான்? எட்டு தான். என் எவ்வளோ? எட்டு தான். புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்க. ஒரு தொகையின் தனி வட்டியானது அசலின் நாலு பை ஒன்பது ஆகவும் மற்றும் அதன் காலமும் வட்டி வீதமும் சமம் எனில் அதோட ஆண்டுகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? போன கணக்கு போட்ட மாதிரி தான் இந்த கணக்கும். அதே போல் என்ன இருக்கீங்க, அதோட தனி வட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க. I equal to பியின், அதாவது அசலின் நாலு பை ஒன்பது மடங்கு இல்லையா? ஆகவும்னாலும் மடங்குனாலும் ஒம்பது போட்டுங்க. ஓகே. அதுக்கப்புறம் வட்டி வீதமும் காலமும் என்னன்னு கொடுத்துருக்காங்க, சமம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்ன எழுதி பண்ணும்போது என் ஈக்குவல் டு ஆறு தானே. இப்படி கொடுத்துருந்தாலே என்ன பண்ணுறீங்கன்னா போன கணக்கு போட்ட மாதிரியே போட்டுடலாம். இதோட ஒரு ஷார்ட்கட் இருக்குது, எப்படி போடலாம் அந்த கணக்குன்னா. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? என்ன தானே கேட்டிருக்காங்க. அப்போது n square equal to, sorry என்னன்னு வச்சுங்க, n equal to root of என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க இங்கே? நாலு பை ஒம்போதா, அதை போட்டுங்க. இன்ட்டு ஹண்ட்ரடுங்கிறத ஒரு நம்பரை போட்டுருங்க. அவ்வளோதான், டைரெக்டாக ஸ்டெப்பு ஆன்சரே வந்துடும். ஈக்குவல் டு என்னென்னு பண்ணலாம், ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக ரூட் எடுத்துருங்க. அப்போ நாலுக்கு ரூட் எடுத்தால் ரெண்டுன்னு வந்துருங்களா, ஒம்பதுக்கு ரூட் எடுத்தால் மூணுன்னு வந்துடும், நூறுக்கு ரூட் எடுத்தால் பத்துன்னு வந்துடும். அப்போ என்ன ஈக்குவல் டு என்னென்னு இதெல்லாம் இது ரெண்டு பெருக்கிங்க இருபதுன்னு வந்துடும். இருபது பை மூணா. இதை எப்படி அடிக்கலாம்? ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு வந்துருங்களா, மீதி ரெண்டு இருக்கும். கீழே என்ன இருக்குது? அந்த மூணை போட்டுருங்க. அவ்வளோதான். ஆறு ரெண்டு பை மூணு ஆண்டுகள். அப்போ என்ன ஈக்குவல் டு என்னது? ஆறு ரெண்டு பை மூணு ஆண்டுகள். இது வந்து கலப்பு பின்னத்தில் ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள், மூணாவது கணக்கு. அசல் ரூபாய் நாலாயிரத்துக்கு நான்கு ஆண்டுகளில் பன்னெண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் அசல் ரூபாய் மூவாயிரத்துக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் சமம் எனில் அதன் ஆண்டுகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு வரியாக கொடுத்துருக்காங்க. நல்லா கணக்கை பார்த்துங்க. அதாவது ஒரு இதில் பி வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, நாலாயிரம் அசல், என் வந்து நான்கு ஆண்டுகள், வட்டி வீதம் பன்னெண்டு சதவீதம். சரிங்களா? இது ஒரு வரியாக கொடுத்துட்டு அடுத்தது இதில் அசல் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மூவாயிரம், வட்டி வீதம் எவ்வளோ, எட்டு சதவீதம். இதில் ஆண்டு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? உங்களை முக்கியமான பாயிண்ட் என்னென்னா ரெண்டு தனி வட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க, சமம்னு கொடுத்துருக்காங்க. அப்போது P N R by hundred equal to P N R by ஹண்ட்ரடுங்களா? அவ்வளோதான் கான்செப்ட்டு. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பிக்கு எவ்வளோ, இந்த இடம் நாலாயிரம் இன்ட்டு என்ன எவ்வளோ, நாலு இன்ட்டு பன்னெண்டு பை நூறுங்களா. இங்கே என்னென்ன பி கொடுத்துருக்காங்க, மூவாயிரம் இன்ட்டு இந்த எண்ணு தான் கேட்குறாங்க, என்னன்னு வச்சிங்க எட்டு சதவீதம் பை நூறு. இதை எப்படி அடிக்கலாம்? இந்த நூறுக்கும் இந்த நூறுக்கும் டேரெக்டாக அடிச்சிடலாம், இந்த மூணு ஜீரோக்கும் இந்த மூணு ஜீரோக்கும் அடிச்சிடலாம். மீதி என்னென்ன இருக்குங்க பெருக்கிங்க, நன்னாங்க பதினாறு இன்ட்டு ஒரு பன்னெண்டு இருக்கா, அதை போட்டுங்க. ஈக்குவல் டு இங்கே என்னென்ன இருக்குது, மூவெட்டு இருபத்தி நாலு இன்ட்டு என்னென்னு இருக்குங்களா. அடுத்த ஸ்டெப்பில் இங்கே பெருக்கல்ல இருக்கிற இருபத்தி நாலு ஈக்குவல் டு அந்தாண்ட வரும்போது என்னென்ன வரும், வகுத்தல்ல வரும். பதினாறு இன்ட்டு பன்னெண்டு பை இருபத்தி நாலு. எப்படி அடிக்கலாம், ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலுங்களா. அடுத்த ஸ்டெப்பில் பதினாறு பை ரெண்டுன்னு இருக்கும். எத்தனை ரெண்டு பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போது எட்டு ஆண்டுகள். என் ஈக்குவல் டு எட்டு ஆண்டுகள். ஓகே, இதில் ஒரு முக்கியமான ஒரு கொஷின் ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன் ஜிஎஸ்சில். நியூ இந்தியா காமன்வீல் என்ற பத்திரிகைகளை தொடங்கியவர் யார்? நியூ இந்தியா காமன்வீல் யார் சொல்லுங்கள்? யாருன்னா அயர்லாந்து நாட்டை சேர்ந்த அன்னி பெசன்ட். சரிங்களா? இவர் ஒரு முக்கியமான கூற்று ஒன்று சொல்லியிருப்பார். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் பெட்டியில் அடிமைகளாக வாழ்வதை விட சுதந்திரமான மாட்டு வண்டியை சிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்புறம் அவர் ஒரு புக்கு எழுதியிருக்கார், முக்கியமான ஒரு புக்கு என்னென்னா இந்தியா ஏ நேஷன் அப்படின்னு ஒரு புக்கு, இந்தியா ஒரு தேசம் அப்படின்னு ஒரு புக்கு, முக்கியமானது இதெல்லாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாலாவது கணக்கு பாருங்கள். ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி இரநூறாகவும் மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆறாயிரத்தி எண்ணூறாகவும் உயர்கிறதெனில் அந்த தொகை, அந்த தொகைங்கும் போது அது என்னென்னா அசலை கேட்குறாங்க. சரிங்களா? இதில் கொடுத்துருக்க அமௌண்ட் இது என்னென்னு எடுத்துக்கணும்னா இதை வந்து மொத்த தொகைன்னு எடுத்துக்கணும். ரெண்டுமே ஏதோ ஒரு அமௌண்ட்டு இந்த ஆண்டுகளில் இத்தனை சதவீதமாக உயர்ந்திருக்கு, அந்த சதவீதமும் கொடுக்கல இல்லையா? அப்போது இந்த கணக்கை எப்படி போடலாம் அப்படின்னா இங்கே ஆண்டுகள்னு போட்டுங்க. இந்த மாதிரி மாடல் கணக்கில் ஆண்டுகள் போட்டுங்க, இங்கே மொத்த தொகை அப்படின்னு போட்டுங்க. சரிங்களா? அப்போது நல்லா கவனிங்க, இதில் வந்து எது ஹையஸ்ட்டு ஆண்டு? இந்த மூன்று ஆண்டுகள்லையா? அப்போது மூணு ஆண்டுகளில் எவ்வளோவா அமௌண்ட் உயர்ந்திருக்கு? ஆறாயிரத்தி எண்ணூறுவாயா உயர்ந்திருக்கு. அடுத்தது ரெண்டு ஆண்டுகள் எவ்வளோவா உயர்ந்திருக்கு? ரூபாய் ஆறாயிரத்தி இரநூறுவா உயர்ந்திருக்கு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை கழிச்சிருங்க. கழிச்சோன்னா என்னென்னு வரும்? இங்கே ஓர் ஆண்டுன்னு கிடச்சிரும். இதை கழிச்சோன்னா என்னென்னு வந்துடும்? எவ்வளோ? அறநூறுங்களா? அப்போ அந்த அறநூறு தான் இங்கிறது என்னது? வட்டி, தனி வட்டி. அப்போ ஒரு ஆண்டுக்கு ஓர் ஆண்டுக்கு எவ்வளோ வட்டி கிடைக்குது? அறநூறுவா கிடைக்குது. சரிங்களா? இப்போ இந்த வட்டி என்ன பண்ணுறோம், இது சமன்பாடு ஒன்றுன்னு வச்சிங்க, இதை ரெண்டுன்னு வச்சிங்க, எதையாவது ஒரு இதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாலே வந்துடும். நம்ம ரெண்டாவது சமன்பாட்டில் பிரதிக்கிடுவோம். இப்போ ஓர் ஆண்டுக்கு நல்லா கவனிங்க, ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ கிடைக்குது? அறநூறுவா வட்டி கிடைக்குது. அப்படின்னா இங்கே எத்தனை ஆண்டு கொடுத்துருக்காங்க? ரெண்டு ஆண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ரெண்டு ஆண்டுக்கு வட்டி எவ்வளோ கிடைக்கும்? அறநூறு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ? ஆயிரத்தி இரநூறுவா வட்டி கிடைச்சிருமா? இப்போது இதில் உள்ள மொத்த தொகை எவ்வளோ? நல்லா கவனிங்க, நான் இப்போ இந்த சமன்பாடு தான் பிரதிடுறேன், இதில் கையை வைக்கல. சரிங்களா? இப்போ மொத்த தொகை எவ்வளோ இதில் கொடுத்துருக்காங்க? ஆறாயிரத்தி இரநூறு. நமக்கு வட்டி எவ்வளோ கிடச்சிருக்கு? ஆயிரத்தி இரநூறு. அப்போ நமக்கு அசல் வேணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன கண்டுபிடிக்கலாம்? அசல் எப்படி கண்டுபிடிக்கிறது? மொத்த தொகை மைனஸ் வட்டியா? மொத்த தொகை ஆறாயிரத்தி இரநூறுவா கிடச்சிருக்கு, வட்டி ஆயிரத்தி இரநூறுவா கிடச்சிருக்கு. எவ்வளோ வரும்? இதுலேருந்து கழிச்சோன்னா ஐயாயிரம் கிடச்சிருமா? அப்போ அசல் பி ஈக்குவல் டு எவ்வளோ? ஐயாயிரம். இப்போ நீங்கள் இந்த வட்டியை இதுலேயும் போயிட்டு பிரதிடலாம், இதுலேயும் பிரதிடலாம். எதில் பிரதிட்டாலும் ஆன்சரு உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இதுதான் வந்து ஐயாயிரரூவா அசல். அடுத்த கணக்கு பாருங்கள், அஞ்சாவது கணக்கு. ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு மூன்று ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைத்த தனி வட்டிகளின் வித்தியாசம் ரூபாய் பதிமூன்று ரூபா ஐம்பது பைசா எனில் வட்டி வீதங்களின் வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது R one minus R two என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த கேள்வியில் எப்படி போடலாம் அப்படின்னா, ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு ரெண்டு இடத்துல வட்டி கொடுக்குறாங்களாம், அதாவது வெவ்வேறு வட்டி சதவீதத்தில். சரிங்களா? இது எப்படி போடலாம்னா பி ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்க போகிறோம், ஆயிரத்தி ஐநூறு, அதுதான் வந்து அசல். என் எவ்வளோ? மூன்று ஆண்டுகளில். அப்போது வித்தியாசம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, தனி வட்டியோட வித்தியாசம். அப்போது I one minus I two அப்படின்னு எடுத்துக்கலாமா? எவ்வளோ அது? பதிமூணு புள்ளி ஐம்பது. அப்புறம் என்ன கேட்குறாங்க? R one minus R two அல்லது R two minus R one எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதான் என்னென்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபார்முலா எழுதுவோம். ரெண்டு தனி வட்டி வித்தியாசம் இல்லையா? அப்போ வித்தியாசங்கும் போது என்ன அர்த்தம்? கழிக்கணும் அப்படின்னு அர்த்தம். கழிச்சிடலாமா? இப்போது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், இது வேணால் ஆர் ஒன்னு வச்சிங்க, மைனஸ் பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், இந்த ஆருக்கு வந்து ரெண்டுன்னு வச்சுக்கலாமா? ஈக்குவல் டு ரெண்டுத்தையும் கழித்த வித்தியாசம் தான் எவ்வளோன்னு கிடச்சிருக்கு, பதிமூணு ரூபா ஐம்பது பைசா. நீங்கள் டெசிமலில் வருதுன்னு பயப்பட வேணாம், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? இதில் எல்லாமே ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? ரெண்டுத்துலேயுமே எதை பொதுவாக வெளில எடுக்கலாம்? இந்த பிஏ என்னு நூறு மூணுத்தையும் வெளில எடுத்துடலாங்க. இப்போ P into N by hundred வெளில எடுத்துட்டா இங்கே என்னென்ன இருக்கும்? ஆர் ஒன்று இருக்கும், மைனஸ் இங்கே ஆர் டூ அப்படின்னு கிடச்சிடும். ஈக்குவல் டு பதிமூணு புள்ளி ஐம்பதா? ஓகே, என்னென்ன வேல்யூ இருக்குது சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பிக்கு ஆயிரத்தி ஐநூறு, என் எவ்வளோ? மூன்று ஆண்டுகள் பை நூறு into R one minus R two equal to பதிமூணு புள்ளி ஐம்பதா? ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். பதினஞ்சு மூணு எவ்வளோ? நாற்பத்தி அஞ்சு into R one minus R two equal to பதிமூணு புள்ளி ஐம்பதுங்களா? நமக்கு என்ன வேணும்? R one minus R two தான் கேட்குறாங்க. இப்போ பெருக்கல்ல இருக்கிற நாற்பத்தஞ்சு ஈக்குவல் டு தான் என்ன போகும்போது ஆட்டோமேட்டிக்காக வகுத்தல்ல போயிடுமா? ஓகே, வகுத்தல்ல போட்டாச்சு. இதை எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். பதிமூணு புள்ளி ஐம்பது பை நாற்பத்தஞ்சு. இதை எப்படி சால்வ் பண்ணலான்னா இது வந்து ஒரு முழு நம்பராக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? இன்ட்டு நூறால் பெருக்கலாமா? இங்கே மேலே நூறால் பெருக்குனா கீழேயும் நூறால் பெருக்கணும். இதை நூறால் பெருக்கும்போது என்னென்னு கிடச்சிரும்? ஆயிரத்தி முந்நூற்றம்பதுன்னு கிடச்சிரும். கீழே நாலாயிரத்தி ஐநூறுன்னு கிடச்சிரும். இப்போ அடிங்க, ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். அஞ்சாம் வாய்ப்பாடு தான். ரெண்டு அஞ்சு பத்து, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. இதை அடித்தோன்னா ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இப்போ இருபத்தேழு பை தொண்ணூறுன்னு கிடச்சிரும். மறுபடியும் இதை எப்படி அடிக்கலாம்? ஒம்பதாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். ஒம்பது இருபத்தேழு பைத்தொம்பது தொண்ணூறு. அப்போ மூணு பை பத்து எப்படி எழுதலாம்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். அப்போ R one minus R two equal to என்ன கிடச்சிரும்? Zero point three percentage. ஓகேங்களா? Okay, thank you.